Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவல் செம எமோஷ்னலான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பவித்ரா வந்து காலை பிடிச்சி அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா இப்படி வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாத நேரத்தில் அப்படிங்கிறப்ப, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, நான் கண்டிப்பாக இருந்து உனக்கு வந்து நல்லதெல்லாம் நிறைய செய்ய வேண்டியது இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் அழகர் வராங்க. வந்துட்டு யாராவது ஒரு சாமியார் சொன்னாருன்ட்டு ஒத்த காலில் வந்து கூச்சி கூச்சி வந்து சுற்றி வருவாங்களா, இது என்ன புரியாத புதிராக இருக்கே, என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களுக்காக செஞ்சுருக்க போகிறேன், இது கூட மாமனாருக்காக நான் செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியா, இருக்கிற பிரச்சனை போகாதா அப்படின்னு வந்து அழகர்கிட்ட வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே சாமி நீங்களே எனக்கு கூப்பிடுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. பரவாயில்ல, நான் வந்து உன் வீட்டுக்கு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், நான் இது வரைக்கும் யார் வீட்டுக்கும் போகணும்னு நினச்சதில்ல, உனக்காக தான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வா, இனி எந்த பிரச்சனையும் கிடையாது, அவர் எவ்வளோ பெரிய சாமியார் தெரியுமா, நம்ம வீட்டுக்கு வந்து வர்றது நம்ம புண்ணியம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இல்லையா அப்படின்னு அழகர் தயவு செஞ்சு வந்து இது வரைக்கும் பேசாமல் இருந்தேன், அவர் வந்து வீட்டுக்கு வந்து நல்லபடியாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், நீ என்ன வம்பிழுத்துக்கிட்டு இருக்கியா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க சொல்லுமா ஆண்டாள் அவருக்குன்னு சொன்னோன்னே, என் அப்பாவோட நம்பிக்கையில் வந்து நீ தலையிடாத அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து தமிழ் பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்க தூக்கத்திலேயே வந்து மனசு விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சாமி எப்படியாவது வந்து நீ தான் வந்து ஆதியப்பா எங்களை விட்டு போகாமல் இருக்கணும், உனக்காக தானே நான் கால் வலிக்க வந்து கஷ்டப்பட்டு நான் கோயிலுக்கு நடந்து வந்தேன் அப்படின்னு. வாசு அப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் தான் என்னை விட்டுட்டு போயிட்டார், இப்போ என்னை ஆதி அப்பாவை நம்பி தான் இருக்கேன், நானும் என் அம்மாவும் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வந்து ரொம்ப வருஷம் வாழணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும், தயவு செஞ்சு ஆதி அப்பாவை வந்து எங்ககிட்டேருந்து பிரிச்சிடாத அப்படிங்கிற மாதிரி தமிழ் வந்து புலம்பிகிட்டு இருக்கப்ப வந்து ஆதி வந்து அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து தமிழ் பாப்பாவுக்கு கால் வலிக்கும்ன்ட்டு சொல்லி காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தமிழ் எனக்காக நீ வந்து இவ்வளோ தூரம் வந்து எனக்கு தெரியாமல் கஷ்டப்பட்டியாமா, ஏன்டா செல்லம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து பாரதி வந்துடுறாங்க. வந்தோடனே கால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கால் வலிக்க நடந்து வந்து பார்த்தோன்னா வந்து பாரதி கையை பிடிச்சிட்டு எமோஷ்னலாக ஆதி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அது என்ன ஆச்சு, ஏன் எனக்கு அழாதீங்க, அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை எனக்காக வந்து தமிழும் சரி நீங்களும் சரி இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு வந்து நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன் உங்களுக்காக, எதுவுமே பெருசாக செஞ்சதில்லை அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்குள்ளே உங்கள் பொண்ணு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லிட்டாளா, சரியான உளறுவாய் அப்படின்னு சொல்கிறேன். சேச்சா அவள் ஒன்றுமே சொல்லலை, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும், அவள் தூக்கத்தில் வந்து கால் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதை கேட்டு தான் நான் கேட்குறேன், ஏன் அவளை வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் ஆதி, நீங்களும் சரி உங்களை ஒரு தடவை வந்து நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து பிரிஞ்சதே என்னால் ஏற்றுக்க முடியலை, மறுபடியும் அந்த தப்பை வந்து எக்காரணம் கொண்டும் வந்து உங்களை பிரிஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நானும் சரி தமிழும் சரி நடந்து வந்தோம். ஆனால் நானாவது கால் வலிக்குதுன்னு அப்பப்போ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் தமிழ் வந்து ஒரு இடத்துல கூட கால் வலிக்குதுங்கிறத முகத்துலையும் காட்டலை, கால் வலிக்குதுன்னு சொல்லவே இல்லை. அந்த கோயிலுக்கு போகிற வரைக்குமே வந்து சாமி கிட்ட வந்து மனசார வேண்டிக்கிட்டு ஆதியப்பா பிரிஞ்சிடக்கூடாதுன்னு வைராக்கியமாக வந்து போனால் எனக்கு அதுவே பார்க்க ஆச்சரியமாக இருந்துச்சு. அவள் வயசுக்கு வந்து அவள் அவ்வளோ தூரம் வந்து உங்கள் மேலே அன்பு வச்சுருக்கா பார்த்தீங்க, அதுதான் என்னால் சொல்ல முடியல அப்படிங்கிறப்ப, இல்லை பாரதி, நீ உங்கள் ரெண்டு பேரும் வந்து கிடைச்சது வந்து எனக்கு பொக்கிஷம், நான் வந்து எக்காரணம் கொண்டு விட்டுற மாட்டேன் அப்படின்னு வந்து பாரதி வந்து ஆதிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் தான் வந்து உங்கள் மேலே வந்து ஒவ்வொருத்தரையும் கோவப்பட்டு வந்து பேசியிருக்கேன், நீங்கள் ஒரு தடவை கூட வந்து எனக்கு நான் வேணும்ன்ட்டு எவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்தீங்க, அதுக்காகவாவது நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு உங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும் அப்படின்னு, எனக்காக இப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னா கால் வலிக்குது, காலை மட்டும் கொஞ்சம் பிடிச்சி விடுங்க, அதுதான் நீங்கள் எனக்கு செய்கிற ஒரே ஒரு நன்மை அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து அப்படியே பிடிச்சி விட்றாங்க. பாரதி வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு வந்து பேசுகிறப்ப இதுக்கு ஒரு மருந்து போட்டு விட வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து காலில் வந்து முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாரதி வந்து உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு வந்து திருஷ்டி சுற்றி போடுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே சாமியார் வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி தர்மலிங்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு வந்து எனக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாத்தையும் நீங்கள் போக்கிடணும் அப்படின்றப்ப கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நான் தான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அடுத்தது வந்து பரிகாரம் சொல்கிறாப்புல. அப்போ தான் வந்து காஞ்ச புல் அருகம்புல்லேருந்து ஜூஸு மாதிரி எடுத்து அதை டெய்லி குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, காஞ்ச புல்லில் எப்படிங்க வரும், என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ போரும் போரும், இது வரைக்கும் நீங்கள் பேசினதே போகிறோம், இவனை பார்த்தா நம்புற மாதிரி தெரில, தாடி டோப்பா வந்து தனியாக துண்டாக தெரியுது பாரு, அதை கைட்டு அப்படின்னு சொன்னோன்னே தனியாக கைட்டுட்டு அவர்கிட்ட வந்து அடிக்கிறதுக்குள்ளே இங்கேருந்து கிளம்பி ஓடி போய்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக வந்து ஓடி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து தர்மலிங்கம் வந்து பார்த்தீங்களா ரோட்டில் யாரோ ஒருத்தர் போகிறவர் வர்றவரெல்லாம் நம்பி வந்து ஏமாந்துட்டு இருக்காங்க. அவங்க சொன்னான்ட்டு ஃபுல்லாக வந்து ஒத்த காலில் வந்து குதி குதின்னு குதிச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவருக்கு கொஞ்சமாவது புரிய வைங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு கிண்டலாக தெரியுதா, எப்போ பார்த்தாலும் வந்து என்கிட்ட வந்து நீ ஏன் ஆளை அனுப்பி விட்டுட்டு என்னை வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட வைக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறப்ப, விட்ட சொத்துலேருந்து எல்லாத்தையும் வந்து முன்ன பின்ன தெரியாத எல்லாருக்கும் எழுதி கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாட்டி வந்து கிண்டல் பண்ண ஆரம்பித்தோன்னே மேற்கொண்ட கோவம் வந்து சிரிச்சிட்டு இருந்த லக்ஷ்மி அம்மா வந்து பலாருன்னு அடிச்சிடுறோன்னே, எதுக்காக என்ன அடிக்கிறீங்க அப்படின்னா, எல்லாம் ஒன்றால தாண்டி வந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து செம கோவம் வந்துடும் அழகருக்கு வந்து, என் அம்மா எதுக்காக வந்து எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அடிக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. தர்மலிங்கத்தை வந்து கீழே தள்ளி விட்டுட்டு அங்கே உள்ள ஒரு பொருளை எடுத்துகிட்டு வேகமாக கையை தூக்கிட்டு ஓடி வராங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. மாப்பிள்ளை வேணாம் அப்படின்னு லக்ஷ்மி அம்மாவும் இந்த பக்கம் ஆண்டாள் பாட்டி எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் டக்குன்னு பார்த்தோன்னா அதை வந்து கீழே போட்டுட்டு ஏதோ ஒரு கோவத்தில் பண்ணிட்டேன் அப்படின்னா, இது வரைக்கும் நீ செஞ்சது எல்லாத்தையும் நான் சண்டை போட்டோம் எல்லாம் மன்னிச்சேன், இப்படி ஒரு அதிரடியாக முடிவெல்லாம் எடுக்கிறியா, அதுக்கப்புறம் உன் கூடலாம் இருக்க முடியாதுன்னு. அதைத்தான் நானும் சொல்கிறேன், இந்த வீட்டில் இருந்தால் இருக்கிற பிரச்சனையெல்லாம் நான் எனக்கு தான் மேற்கொண்டு வந்து கஷ்டமாக இருக்கும், நான் வந்து கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னா பாரதி வந்து இதில் ரெண்டு பேரையும் வந்து பொதுவாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு இவ்வளோ தூரம் கோவப்படுறீங்க, அவர் செஞ்சது தப்புன்னா அவரை வந்து செய்ய சொல்கிற அளவுக்கு நீங்கள் சண்டை போட்டி விடுறது அதுவும் தப்பு தான் அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோடு முடியுது.